எப்போதும் போல் 3 செக்மெண்ட் இருக்குங்க. முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலில் நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா Style கட்டு. கட்டு அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் ரசம். இது எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கந்து கட்டு, அதாவது ஆந்திரா Style ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: 15 பல்லு பூண்டு வேக வைத்தது, துவரம் பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன், 2 சிகப்பு மிளகாய் உடைத்தது, அரை டீஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, நெய் அரை டீஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. ஆந்திரா Style கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க இல்லையா? இதில் வந்து நான் செஞ்சு காமிக்கப்படுறது கந்து கட்டு. கந்து கட்டுன்னா நம்மளுடைய துவரம் பருப்பு யூஸ் பண்ணுறது. இதுலேயே வந்து பெசரு கட்டும்பாங்க. பெசரு கட்டுன்னா பயத்தம்பருப்பு இல்லைன்னா முடி பயத்தம்பருப்பு, அதாவது முழு பயத்தம்பருப்பை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தெலுங்குல முடி பெசலு அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவிர உளுந்து, உளுந்துக்கு வந்து மினப்ப கட்டுன்னு சொல்லுவாங்க. உளுந்தை வந்து முழு உளுந்தை வந்து மினப்ப சுண்ணுண்டலு அப்படின்னாக்கா உளுந்தினுடைய உருண்டை. அதே மாதிரி உளுந்து அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த மினப்ப அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அந்த பருப்புக்கான நேமு. நம்ம வந்து இன்றைக்கி செய்கிறது வந்து கந்து கட்டு அப்படிங்கன்னா துவரம்பருப்பு யூஸ் பண்ணுறது. இப்போ இங்கே வந்து ஒரு பேன் சுட வச்சுருக்கேங்க. இங்கே வந்து துவரம்பருப்பு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 2.5-3 கப்பு செய்யணுன்னாக்க ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவை. இப்போ இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். வெறும் வாணலியில் வறுத்துக்கிறேன். வெறும் வாணலியில் இதை வறுக்கிறப்ப ஒரு நல்ல மணம் கிடைக்கும். ஓரளவுக்கு நிறம் மாறணும், அந்த அளவுக்கு இதை வறுப்படணும். இப்போ இதையே வந்து நம்ம எப்படி எல்லாம் வேரியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறேங்க. இது வறுப்படுறதுக்குள்ளார உளுந்து அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறோம், முழு உளுந்து. அதை வந்து நல்லா மணம் வர வரைக்கும், சிகப்பு நிறம் மாறுற வரைக்கும் வறுக்கணும். முழு பச்சை பயிறு அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வறுப்படுறது தெரியாது இல்லைங்களா? அதோட வந்து பாசி பருப்பை கொஞ்சம் சேர்த்துட்டு வறுத்தா நல்லா நம்மளுக்கு வந்து அந்த வறுப்பட்ட டைமும் அந்த கலர் தெரியும். அடுத்ததாக இதில் வந்து நான் வந்து பூண்டு வேக வச்சு சேர்க்க போகிறேன். இதுலேயே வந்து இஞ்சி மட்டும் போட்டு செய்கிறதும் ஒரு வெரைட்டி இருக்குங்க. இஞ்சியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இஞ்சியை வேக வச்சுட்டு அந்த மாதிரி செய்வாங்க. ஸோ இந்த கட்டு அப்படிங்கிறதுலேயே வந்து நார்த் ஆந்திராவில் வந்து ராஜமன்றி சைடு வந்து பண்ணுற ஒரு விஷயம். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, குழந்தை பெற்ற ஒரு தாய்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து குழந்தை பெற்றப்போ பார்த்திங்கன்னா நெய் தான் கொடுப்பாங்க, எந்த எண்ணெய்னா அந்த எண்ணெய் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பூண்டு நிறையா சேர்க்க சொல்லுவாங்க தாய்ப்பால் கிடைக்கிறதுக்காக. இதை வந்து வறுக்கிறோம், பருப்பை வறுக்கிறப்போ அது மணம் மட்டும் இல்லைங்க, it is safe. அந்த அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சேஃபான ஒரு ட்ரிங்காக இருக்கும். தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது புளி கிடையாது. பொதுவாக குழந்தை பெற்றாக்க வந்து புளி அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தா கூட வந்து அந்த காலத்தில் வந்து புளியை சுடுவாங்க. தணலில் வந்து நேரடி தணலில் சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து கரைப்பாங்க. So there are so many things நம்ம பெரியவங்க வந்து ஆன்சஸ்டர்ஸ் வந்து பண்ணுற விஷயங்கள் இருக்குது. அது இப்போ காலப்போக்கில் வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. பட் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது வறுக்க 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 லேசாக நிறம் மாறுது. ஒரு நல்ல ஒரு வாசனை இப்பயே தெரியுது பாருங்கள்.
அந்த வாசனை தான் இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த சூட்லேயே ஆஃப் பண்ணிட்டாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் அது நல்லா கொஞ்சம் செவந்துடுங்க. ஓவராக வறுக்கக்கூடாது, கரெக்டான அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே வச்சுருந்தாக்க ஓரளவுக்கு நல்லா செவந்துடும். இது பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. அடுப்பை அணைச்சிட்டேன். இதுலேயே சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தாக்க நல்ல ஒரு பொன்னிறம் கிடச்சிடும். அதே நேரம் நல்லா ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கணும், நைஸ் பவுடராக பண்ணிக்கணும். துவரம் பருப்பை வந்து வறுத்ததை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் பூண்டை வந்து ஆல்ரெடி வேக வச்சு கொண்டு வந்துட்டேங்க. எப்பவும் பூண்டு வேக வைக்கிறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து தான் வேக வைக்கணுங்க. எப்போவுமே அது அப்படி தான் பழக்கம் எல்லாருக்கும். அந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் நிறைஞ்சது, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தவிர்க்கிறதுக்கு பல நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த பூண்டை வந்து இடித்து போடுவோம் நம்ம தினம் ரசத்தில், அதுவும் ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் இதை வந்து உரித்து தான் நான் போட்டிருக்கேங்க. நம்மளுக்கு இது கூடுதலாகவோ குறைச்சாவோ போட்டுக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 10-15 பல்லு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் 20-25 பல்லு கூட போடலாம். அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க வீட்டில் எவ்வளோ நம்மளுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதில் வந்து தகுந்த அளவு உப்பு சேர்த்துனேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரசம் தான், யார் வேணால் பண்ணலாம். உப்பு சேர்த்த பிறகு இது நல்லா கொதி வரட்டும். நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் முதல்லயே தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வேக வச்சு வச்சுக்கோங்க. பொதுவாக பூண்டை வந்து ப்ரெஷர் குக்கர்லலாம் வேக வைக்கக்கூடாது, அது நல்லா இருக்காதுங்க. இப்போ இது நல்லா கொதி வர்ற நேரத்தில் நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா துவரம்பருப்பை, அதை தூவிக்கிட்டே கிளறணும். அதை வந்து கட்டி தட்டாமல் பார்த்து பண்ணணும், அவ்வளோதான். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தூவிக்கிட்டே கிளறேன். இது வந்து நான் வந்து கட்டுங்கிறது வந்து தெளிஞ்ச ரசம் மாதிரி இருக்காது, குழம்பு மாதிரி திக்காக இருக்காது, ஒரு இன்பிட்வீன் கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கலந்து விட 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 ஓரளவுக்கு ஒரு ஷைனிங் வருது, கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இது இருக்கணும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம தாளிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரசம் தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்காக இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். இதுக்கு நெய்யில் தான் தாளிப்போம். நெய் வந்து ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் கூட ரசம் செய்கிறப்போ நெய் ஊற்றி தாளித்து பாருங்கள், அந்த டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் ரசம் வைக்கிறப்போ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே பொடி தான், அதே புளி தான், அதே தான். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ரசம் வந்து டேஸ்டியாக இருக்காது. அது என்னென்னாக்கா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது நம்ம சேர்க்குற கடுகு இல்லை நம்ம எது பெருங்காயத்தூள் வந்து அந்த நெய்யில் போட்டோம்னாக்கா ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். நம்ம ரசத்தை ரெடி பண்ண உடனே மூடியால் மூடிங்கிறதுக்கு ஒரு நல்ல கமகமான மணம் கிடைக்கும். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ இது நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நான் முதல்ல சேர்க்க போகிறது வந்து சிவப்பு மிளகாய். இப்போ இதில் வேறு எதுவும் காரம் இல்லைங்களா, அதனால் சிவப்பு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறோம்.
இதோட சீரகம் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதோட கறிவேப்பிலை. இதுக்கு வந்து பொதுவாக கடுகு சேர்க்க மாட்டோங்க, இது மட்டும்தான். இப்போ இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் தாளிச்சதை சேர்த்துக்கலாம். இது தாளித்தது காரம் போட்டுறது இப்போ தான் போடுறோங்கிறதுனால தாளித்த பிறகு ஒரே ஒரு கொதி வரணுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற காரம் வந்து அதில் கொஞ்சமாவது இறங்கும். இதுக்கு மிளகு போட மாட்டோம், நம்ம வேணா கொஞ்சம் மிளகு கூட போட்டுக்கலாம், நல்லது தான் மிளகு போட்டால். நான் ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ தாளிப்புலேயே நம்ம வந்து பெருங்காயத்தூளோட கருவேப்பிலையும் போடுறப்ப ஒரு நல்ல மணம் கிடைக்கும். அது சீரகமும் அது நல்லா ஈஸியாக ஜீரணமாகும். இப்போ இது ஒரு அடுத்த கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்த கொதி வருது, அடுப்பை அணைச்சிடுறேன். அணைச்சிட்டு பொதுவாக பார்த்திங்கன்னா ரசமெல்லாம் உடனே மூடி வைப்போம். இப்படி மூடி வைக்கிறப்ப நம்ம தாளித்த அதனுடைய மணம் அப்படியே இருக்கும், நெய்யினுடைய மணம் இருக்கும், சீரகம், பெருங்காயத்தூளினுடைய வாசனை, கருவேப்பிலுடைய வாசனை அப்படியே இருக்கும். நம்ம எப்போ பரிமாறுறீங்களோ அப்போ இதை எடுத்துகிட்டு அப்படியே பரிமாறினீங்கன்னாக்கா நல்ல சுவையோடு இருக்கும். ஆந்திரா Style கந்து கட்டு, அதாவது ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஆந்திரா Style கந்து கட்டு எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை வெறும் வாணலியில் நல்லா செவக்கிற அளவுக்கு வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து ஒரு தட்டில் கொட்டுங்க. ஆறிய பிறகு மிக்சியில் வந்து சின்ன மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து தண்ணி ஊற்றிட்டு வேக வச்ச பூண்டு, மஞ்சத்தூள் சேர்த்தது அதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மொத்தமாக ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளர் இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதில் நம்ம இந்த வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற துவரம் பருப்பு பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக தூவிக்கிட்டே கலந்து விடணும். அந்த மாதிரி கலக்கிறப்ப கட்டி தட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது ஓரளவுக்கு திக்காகிக்கிட்டே வரும், கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரணும். இன்னொரு பக்கம் கொஞ்சமாக நெய்யில் தாளிக்கிறதுக்கு சிவப்பு மிளகாய், சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இந்த ரசத்தில் கொட்டிட்டு கலந்துட்டு மூடி வச்சிங்கன்னா மிக சுவையான ஆந்திரா Style கந்துக்கட்டு தயார். ஆந்திரா Style கந்துக்கட்டு தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு எப்போவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய ஆன்சர் எல்லாம் எழுதுகிறப்போ உங்களுடைய ஃபீட்பேக்கும் எழுதுனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான புதுமை சமையல் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல்.
புதுமை சமையலில் இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஃபிர்னி எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். ஸ்ட்ராபெரி ஃபிர்னி செய்ய தேவையான பொருட்கள்: பால் 2.5 கப் அளவு, ரவை 1.5 டேபிள் ஸ்பூன், ஸ்ட்ராபெரி க்ரஷ் தேவைப்படும் அளவு, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு விரும்பும் அளவு, 10 முந்திரி பொடித்தது, கண்டென்ஸ்டு மில்க் 1/4 கப், நெய் அரை டீஸ்பூன். இப்போ ஸ்ட்ராபெரி ஃபிர்னி பண்ணதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு இல்லைங்களா? எப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேங்க. முதல்ல ஒரு இதில் வந்து பாத்திரத்தில் வந்து பால் ஊற்றிக்கலாம். இது காய்ச்சின பால் தாங்க. அரை லிட்டர் பால் மொத்தமாக இதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேங்க. ரவை வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு பிடிக்கும். இந்த ரவையை வந்து நம்ம வெறும் நெய்யில் வறுத்துக்கணும். நான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பால் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்கலாம். பால் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ரவையை தூவிக்கிட்டே கிளற போகிறேன். ரொம்ப சீக்கிரம் திக்காயிடும், அதனால் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிங்கன்னா போதுமானது. இப்போ இதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரிச்னஸ்க்காக நான் போடுறது வந்து முந்திரி பவுடர். ரவைங்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ இதில் வந்து டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னென்னாக்கா, நம்ம அரிசி இருக்கு இல்லையா, அரிசியை மாவாக வச்சுருப்போம் பாருங்க, அது கூட சேர்க்கலாம் திக்னஸுக்காக. இதோட வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். அரை லிட்டருக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் போட்டுக்கலாங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா கஷ்டம். இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிட்டு இந்த ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷு சேர்க்குறேன். ஸ்ட்ராபெரி ஜாம் இருந்தாலும் சேர்க்கலாங்க. இது ஸ்ட்ராபெரி க்ரஷ் கடைகளில் கிடைக்கிறதா, நம்ம மில்க் ஷேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாமே அதுதான். இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இது நம்ம வந்து விரும்புகிற அளவுக்கு சேர்க்கலாம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கோம், இதுலேயும் ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. லைட் பிங்காக வந்தால் கூட போதுமானது. பொதுவாக இதுக்கு வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் டாமினண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஏலக்காய் அது மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டேன், குங்குமப்பூ எதுவுமே சேர்க்க மாட்டேன். இப்படியே கொடுத்தா தான் இந்த ஸ்ட்ராபெரினுடைய ஃப்ளேவரோடு இது நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், லைட் பிங்காக இருக்குது. ஸ்ட்ராபெரி ஃபிர்னி ரெடி. நார்த்துலலாம் வந்து மட் பாட்டு, சின்ன சின்ன மண் பாண்டம் இருக்கும் இல்லைங்களா, அதில் போட்டு வச்சுருப்பாங்க சம்மர் டைமில். ஆனால் அவங்க இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரெல்லாம் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் ரவை ஃபிர்னி, ரைஸ் ஃப்ளார் ஃபிர்னி அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது தயாராகிடுச்சிங்க, சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்ட்ராபெரி க்ரஷ் இருக்குல்ல, இது கொஞ்சமாக மேலே போடுறேங்க. ஒருவேளை நீங்கள் ஜாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஜாம் மிக்சட் ஃப்ரூட் ஜாமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு இலக்கிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் நம்மளுக்கு அது போட வராது. இப்போ இதை இதில் ஜஸ்ட் மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக போடலாம். இப்போ வறுத்த முந்திரி பருப்பு, ஸ்ட்ராபெரி ஃபிர்னி எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றிட்டு நல்லா காய்ச்சணும். பால் நல்லா கொதி வர்றப்ப வறுத்து வச்சுருக்க ரவையை தூவிக்கிட்டே கலந்து விட்டால் ஓரளவுக்கு கெட்டிப்படும். அதோட தேவையான அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்த பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் வேக விடுங்க. நல்லா நமக்கு தேவையான திக்னஸ் வரத்துக்குள்ளார நம்ம முந்திரி பவுடர் பண்ணி வச்சுருக்கிறதையும் அதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. ஓரளவு பளபளப்பாக வந்ததும் அடுப்பை அணைச்சிட்டு கடைசியாக ஸ்ட்ராபெரி க்ரஷ் சேர்த்து கலந்து இறக்குனீங்கன்னா மிக சுவையான ஸ்ட்ராபெரி ஃபிர்னி தயார். மிக சுவையான ஸ்ட்ராபெரி ஃபிர்னி தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நான் செஞ்சு காமிக்கிற ரெசிபியெல்லாம் ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் டைம் தான் எடுக்குங்க. அதனால் நம்மளுடைய சமையலை ரொம்ப சுலபமாக செய்யலாம், டேஸ்டியாக செய்யலாம், வித்தியாசமாக செய்யலாம். இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக். அதுக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான உணவும் ஆரோக்கியமும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உணவும் ஆரோக்கியமும். எப்போதும் போல் இங்கே நம்ம ஸ்டுடியோவுக்கு நியூட்ரிஷனிஸ்ட், அதாவது டைட்டிஷியன் அப்படின்னு சொல்லுவோம், கற்பகவல்லி வந்திருக்காங்க. அவங்களை welcome பண்ணிடலாம். ஹாய் கற்பகவல்லி.
Hi ma'am.
பொதுவாக மஞ்சள் பூசணி நிறைய சமையலை சேர்த்துக்கிற பழக்கம் இருக்குது. அந்த மஞ்சள் பூசணி வந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கொடுக்கும், அதாவது டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாமா, ப்ளஸ் மஞ்சள் பூசணியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு வந்து கன்சியூம் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வியூவர்ஸுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குமா.
ஸோ மஞ்சள் பூசணிக்காய் பற்றி சொல்லியிருக்கீங்க. ஸோ மஞ்சள் பூசணிக்காய் அப்படின்னா எல்லோ பம்கின் அப்படின்னு சொல்கிறது, சக்கரை பூசணிக்காய் அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை பற்றி இன்றைக்கி நிச்சயமாக பார்க்கலாம். நிறையா அட்வான்டேஜஸ் இருக்குது எல்லோ பம்கின் மஞ்சள் பூசணிக்காய் அப்படின்னும் போது. ஃபர்ஸ்ட் மெயினான ஒரு அட்வான்டேஜ்னால் ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சது என்னென்னா வெயிட் லாஸ் பண்ணணும். எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு மெயினாக கோல் வச்சுருக்கிறதுனா வெயிட் லாஸ். ஸோ அதுக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப low in calories. So low in calories அப்படின்னும் போது நமக்கு வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு வந்து அது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி வகையிலலாம் அதை இன்க்ளூட் பண்ணலாம் வெயிட் லாஸ் அப்படின்னா, ரொம்ப டேஸ்டியான வெஜிடபிளும் கூட அப்படிங்கிறதுனால நிறைய ரெசிபீஸ் அதில் இப்போது பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா மேம்? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ஷன் வந்து சூப். ஒரு எல்லோ பம்கின் சூப் நீங்கள் ட்ரிங்க் குடிக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அதை ஃபில்லிங்காக ஆக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதில் அப்படின்னா, நட்ஸ் ஆட் பண்ணுறது, அதில் சீட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் பூசணிக்காய் சூப் குடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு கம்ப்ளீட் மீலாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டின்னர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் பூசணிக்காய் வச்சு சூப் குடிக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் பாதாமோ இல்லை கேஷ்யூ நட்ஸோ பிளான்ச் பண்ணினா அதை ஊற வச்சுட்டு அந்த சூப்போட கிரைண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நட்ஸை சீட்ஸ் எல்லாம் டாப் பண்ணிவிட்டு அதை ட்ரிங்க் பண்ணும்போது கம்ப்ளீட் மீலாக அது மாறுது. ஸோ உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் வந்து அது ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். அண்ட் ஒன்று வந்து லோ இன் கேலரிஸ், உங்கள் ஃபேட்டை டெபாசிஷனை குறைக்கிறதுக்கும் வந்து மஞ்சள் பூசணிக்காய் ரொம்பவே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து சக்கரை பூசணிக்காய் அப்படின்னு சொல்கிறதுனால டயபிட்டிஸ் இருக்கிறவங்க இதை சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ நிச்சயமாக இதை சாப்பிடலாம். சக்கரை பூசணிக்காய் அப்படிங்கிறது அதோட டேஸ்ட்காக தான் சொல்கிறாங்க. எப்படி சக்கரவள்ளி கிழங்கோ அதே மாதிரி தான் இதுவுமே. ஸோ இது வந்து டயபிட்டிஸ் இருக்கிறவங்க, சுகர் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு நிச்சயமாக கிடையாது. ஃபைபர் கண்டென்ட் இதில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ உங்கள் கிளைசமிக் இண்டெக்ஸ், உங்கள் சுகர் லெவலை ஷூட் பண்ணாமல் இது நல்லாவே பார்த்துக்கும். ஸோ நீங்கள் பொரியல் மாதிரியோ இல்லை சூப் மாதிரியோ எந்த ஃபார்மில் நீங்கள் வந்து சக்கரை பூசணிக்காவை சாப்பிடணுன்னாலும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியல் டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ டயபிட்டிஸ் இருந்தால் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய மூட நம்பிக்கை தான். ஸோ ரெகுலராகவே கூட கன்சியூம் பண்ணலாம். ஸோ தேர்ட் அட்வான்டேஜ் வந்து மஞ்சள் பூசணிக்காயில் இருக்கிறது, எந்த ஒரு வெஜிடபிளும் ஃப்ரூட்டுமே வந்து எல்லோ கலரில் இல்லை ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலே அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னாலே ரெண்டு மெயின் அட்வான்டேஜஸ் கூடவே வந்துடும். ஒன்று வந்து கேன்சர், இன்னொன்று வந்து ஹார்ட்டுக்கு. இது ரெண்டுத்துக்குமே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே ரொம்ப நல்லது. ஸோ மஞ்சள் பூசணிக்காவுமே உங்களோட கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கும் அண்ட் ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பேசிக்லி அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிற அந்த கேரோட்டினாய்ட்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ் இது எல்லாமே வந்து அதில் ஜாஸ்தி. ஸோ எந்த ஒரு fruit or vegetable yellow colour, red colour, orange colour இந்த மாதிரி கலரில் பார்க்குறீங்க அப்படின்னா அது கன்சியூம் பண்ணும்போது நமக்கு வந்து பாடியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் பூஸ்ட் ஆகும். ஸோ இதனால நமக்கு இம்யூனிட்டி அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு சக்தியுமே ரொம்ப ஜாஸ்தியாக பூஸ்ட் ஆகும். ஸோ நம்ம டக்குன்னு நமக்கு ஒரு ஃபீவரோ ஒரு காஃபோ இல்லை நம்மளுக்கு அந்த ரொம்ப இப்போது ரொம்ப ஸ்கேரியாக சொல்லிட்டு இருக்காங்க கேன்சர் அப்படிங்கிறது இல்லைங்களா? ஸோ அந்த கேன்சருங்கிற அந்த ஒரு நோயை தடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்பவே நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து மெயினான ஒரு பெனிஃபிட் மஞ்சள் பூசணிக்காய் அப்படிங்கிற எல்லோ பம்கின்ல மேம்.
Thanks Karpagavalli, உன்னால் நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் மட்டும் இல்லைங்க, வியூவர்ஸ் அவங்க சார்பிலையும் நான் உன்னை thank பண்ணுறேம்மா. மேலும் தொடர்ந்து நம்மளுடைய ஷோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் நான் எனக்கு வர டவுட் எல்லாம் நான் உன்னை கேட்க போகிறேன். அதனால் I think நீ இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
Thank you. Thank you.
மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.